வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, யாழ்ப்பாணத்தில் குருநகர் கடற்கரை பிரதேசத்தில் நிற்கிறேன். இந்த பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகாலையில் பெருமளவு மீன் வியாபாரம் இடம்பெறும். அதிகளவான மீன் வியாபாரிகளும் வீட்டு தேவைக்காக மீன் வாங்குபவர்களும் இந்த பிரதேசத்துக்கு வருவார்கள். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா பக்கத்து தான் குருநகர் கடல் இருக்கு. அந்த கடலோட சேர்ந்ததாகவே குருநகர் சந்தையும் காணப்படுது. இந்த சந்தையில வந்து பெருமளவு மீன்கள் வரும். காலையிலேயே வந்து ஏலங்கூறி விற்பார்கள். மிகவும் குறைவான விலையில வேண்டக்கூடியதாக இருக்கு. நான் இப்ப சந்தைக்குள்ள போய் காட்டுறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இதான் இந்த குருநகர் சந்தை. இந்த சந்தைக்கு வாரண்டா காலையில் வெள்ளனா வரணும், வந்தால் தான் மீன்களை வேண்டக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் அப்போ தான் மீன் பிடிப்பவர்கள் எல்லாம் மீனை கொண்டாந்து இங்கே விற்பனை செய்வினம். கூறு விலையிலே நீங்கள் மீன்களை வேணும்னா வேண்டலாம்.
இல்ல பாத்தீங்கன்னா ஒரு மீன் வியாபாரி நிக்கிற. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேரு உங்களோட?
என் பேர் சைந்தன்.
எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
சொன்னா
சுண்ணாத்துல இருந்து வாரீங்க. ஒவ்வொரு நாளும் வாரதோ?
ஓ வெள்ளியை த வெள்ளியை தவிர மோட்டர் பைக்
என்னத்துல வார நீங்கள்? மோட்டர் பைக்கில் வந்து மீன் எடுத்து கொண்டு போறது என்ன மாதிரி இங்க எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
ஓ ஓ இப்போ இப்போ விலை சரியான விலை.
ஆ ஆ
முதல் சரசை அதுக்குள்ள விலை குறைவு.
குறைவா இருந்தது என்ன?
ஓ இப்போ கடும் விலை.
ஆ கடும் விலை என்ன?
அதான் இப்போ ரோலர் வரும், அதை பார்த்து கொண்டு நிற்கிறோம். ஒன்பது மணிக்கு பிறகு தான் அது வரும்.
ஒன்பது மணி அப்புறம் தான் வருமே.
ஓ அதில் கொஞ்சம் எடுத்தால் கொஞ்சம் விற்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ஆ சந்தையெல்லாம் கொண்டு விற்கிறதோ?
இல்லை இல்லை, நாங்கள் கொண்டு திரிஞ்சு விற்கிறோம்.
கொண்டு திரிஞ்சு விற்கிறதோ? ஆ ஆ எப்படி உங்களுக்கு உள்ள இதுல செய்து உங்களோட குடும்பத்தை கொண்டு செல்லக்கூடிய மாதிரி இருக்கு?
பரவாயில்லை.
பரவாயில்லை.
ஆமாம், அது சொல்லலாம்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ உழைப்பீங்க?
அது பிஸ்னஸ் என்ன, சனி சனி திங்கள் புதனில் கொஞ்சம் கூட உழைப்போம், மற்றபடி குறைவு.
சொல்லிடலாம். ஆ ஓ மற்றும்படி குறைவா இருக்கு.
ஓ வட்டி நாள் ஞாயிற்றுக்கிழமை விலப்படாது.
ஆ ஆ ம் எத்தனை மணிக்கு நீ சந்தை போவீங்க?
ஆ இப்போ ஒன்பது மணிக்கு பிறகு வரும், வந்தோடனே எடுத்துக்கொண்டு போடுவோம், மணிக்கு போவோம்.
எடுத்து கொண்டு வலிக்கிட்டு.
ஆமாம்
ஆ ம் சரி, நன்றி.
ஆமாம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம். நீங்க என்ன செய்றீங்க இங்க?
வியாபாரம் தான் இங்கே மழை வியாபாரம்.
இங்கே வியாபாரமா இல்லை அஞ்சு எடுத்து இங்கே விற்கிறதோ?
ஓ இல்லை இல்லை, ரோட்.
ஆ ரோட்ல. நீங்களும் ரோட்ல கொண்டு விற்கிறது.
ஆ புத்தூர்.
எந்த இடம் நீங்க இருக்கிறது? புத்தூர். எப்படி வியாபாரம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்?
இப்போ கொஞ்சம் விலை பாதி தானே.
மீன் விலை மீன் விலை என்றால் உங்களுக்கு லாபம் கூட கிடைக்கும் தானே?
ஆ அதுக்கும் வேண்ட வேண்டாம், ஜனம் வேண்ட இல்லை.
செலவும் வேண்டணும் என்ன?
மலிவன்னு சொல்லுவாங்க.
ஆ இங்கே மலிவுன்னு சொல்லுவாங்களே என்ன? ஆ ஆ அதான் பிரச்சனை.
ஆ
ஆ ஆ ஆ
கொஞ்ச நாள் மலிவாக ஜனம் அதை தான் பார்க்குதுகளுக்கு.
ஆ கொஞ்ச நாள் அந்த விரதங்களுக்கு மறைஞ்சிட்டு இருந்தேன் என்ன?
ஆ மலிவு
ஆ ஆ எந்த இடத்த கொண்டு விற்கிற நீங்கள்?
ரோடு ரோட்டாக அப்படிக்கே குடிமணிகளுக்கு ஓடி திரிஞ்சு விற்க வேண்டியதான்.
ஆ ம் என்னதில் போகிற நீங்கள்?
சைக்கிள்.
எது சைக்கிள் உங்களை?
அந்த நிற்குது, உங்கள் அதில் நிற்குது.
ஆ தூரம் ஓடக்கூடிய மாதிரி இருக்குங்க சைக்கிள்.
ஓ பழைய.
பழகிட்டு என்ன? ம் சரி ஐயா, நன்றி.
ஆ நான்.
எழுநூறா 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 அதான் அதுக்காக ஒன்றும் பரையில. எழுநூறா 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 எழுநூறா. சித்தப்பா காணையில எழுநூறா சித்தப்பா எழுநூறா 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 முடப்போட எழுநூறா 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 ஐம்பதா எழுநூற்றி ஐம்பதா எழுநூற்றி ஐம்பதா எழுநூற்றி ஐம்பதா எழுநூற்றி ஐம்பதா எழுநூற்றி ஐம்பதா.
பாருங்க, அப்படியே அந்த மீன் வந்து எழுநூறு. இதில் பார்த்தீங்கன்னா மீனவர்கள் இந்த வள்ளங்கள் மீன்களை கொண்டு கடற்கரைக்கு வருது. இந்த கடற்கரைக்கு முன்பகுதியிலேயே இந்த குருநகர் சந்தை காணப்படுது. பங்கால மீன் கூறப்படுது. உங்களுக்கு காட்டுறேன் என்ன விலை போகுதுன்னு பாருங்க. இந்த மீன் இப்போ ஒரு கிலோ தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு எல்லாம் போயிருக்கு. இவ்வளோ நண்டும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு வந்து விற்கணும். மேலே கறிக்கு வந்து வேண்டி கொண்டு போயினோம்.
ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு விலைக்கு விலைக்கு ஒரு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு ஒரு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு விலைக்கு விலைக்கு ஒரு எண்ணூறு எண்ணூறு எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி ஐம்பது தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரம் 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 ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி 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 ஐம்பது ஆயிரம் மீனா பார்க்கிறேன். ஆயிரத்தி ஆயிரத்தி நூறு நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி ஆயிரத்தி நூறு நூற்றி நூற்றி ஐம்பது ஆயிரத்தி நூற்றி ஆயிரத்தி நூற்றி ஆயிரத்தி நூற்றி ஆயிரத்தி நூற்றி ஆயிரத்தி இருநூறு இருநூற்றி ஐம்பது இருநூற்றி இருநூற்றி ஐம்பது ஆயிரத்தி முந்நூறு முந்நூறு முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி மூணு, ஆயிரத்தி மூணு, முன்னூத்தி முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முன்னூத்தி ஆயிரத்தி முன்னூத்தி ஆயிரத்தி முன்னூத்தி ஆயிரத்தி முன்னூத்தி ஆயிரத்தி முன்னூத்தி நானூறு, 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 ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூத்தி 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 ஆயிரத்தி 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 நானூத்தி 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 ஆயிரத்தி நானூத்தி ஆயிரத்தி ஐநூறு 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 ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஏழு ஆயிரத்தி ஏழு நீங்க சுத்தி சுத்தி போடு ஆயிரத்தி ஐநூறு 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 ஐநூறு.
இப்படியே கிழவனை இப்போ எல்லாம் போய் கொண்டு பாருங்க. இந்த மீன் வந்து எல்லாம் சேர்ந்து இருக்கு. அப்படி ஆயிரத்தி ஐநூறுக்கு வந்து எல்லாம் போயிருக்கு.
பாருங்க, எல்லாரும் காட்டினா தான் தெரியும் மலிவு.
ஓ
எங்களை கொண்டு போவோம், அங்கே மலிவு வேணும்.
ஆ
அந்த கண்ணாடி பாரு போல குறி ஒன்று
நீங்களே என்ன வியாபாரி ஐயா? ஆ, எந்த இடத்த விற்கிற நீங்கள்? ஓ சுண்ணாவா? ஆ ஆ இஞ்சான ஒரு நாள் வந்து எடுத்து கொண்டு வரும். இப்போ விலை ஏறிட்டு என்ன? கொஞ்ச நாள் மலிவாக இருந்தேன் என்ன விரதங்களை விரதத்துக்கு மலிவாக இருந்தேன், இப்போ விலை.
ஒரு ஆயிரம் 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 விலைகள் எண்ணூறு எண்ணூறு எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி எண்ணூற்றி ஐம்பது கறிகாலம் எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி எண்ணூற்றி ஐம்பது எண்ணூற்றி எண்ணூற்றி ஐம்பது தொள்ளாயிரம் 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 சாந்தவங்க தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் மூணு நாள் தகவலை வைக்கிறாங்க.
இது என்ன மீன் அண்ணா? கண்ணாடி பாரு. இது என்ன கிலோ எண்ணூற்றி ஐம்பது போகுது. ம், மற்ற பாறையை விட இது குறைவு என்ன விலை? ம் ம்,
கொஞ்சம் எல்லாம் எல்லாம் எடுத்து வந்த வேண்டாம். இடையில உள்ள வைக்கலாம். வெளியாக ஆக்கள் வர்ற இல்லையா? முன்னுக்கு முன்னுக்கு கொஞ்சம் மறைச்சு கொடுங்க. தொள்ளாயிரம் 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 ஆயிரத்தி இருநூறு ரூபாய் என்ன கொள்வனை செய்யலாம்? ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு ரூபாய்
இது ஆயிரத்தி இருநூறா என்ன? ம்,
கிலோ ஆயிரத்தி இருநூறு.
இது கிலோ ஆயிரத்தி இருநூறு. இந்த இறால் எவ்வளோ ஆகுது?
இது இப்படி இப்படி ஆயிரம், இது இப்படி ஆயிரம், அது அப்படி அறுநூறு எழுநூறுவா, இப்படி ஆயிரம்.
இப்படியே ஆயிரம். ஆ, எவ்வளோ வரும் அது?
நெருக்கையில அப்படியே விடுறாங்க.
ஆ ஆ,
அரை கிலோ, அரை கிலோ கூடவே.
அரை கிலோ கூட இருக்கு.
நாங்க சொல்றோம்.
என்ன என்ன மீன் இது? சரியா? என்ன என்ன விலை வைக்கிறீங்க? ஓ, இப்படி ஆயிரம். எத்தனை கிலோ வரும்? ஒன்றரை கிலோ வருமே. பாருங்க, ஒன்றரை கிலோ மீன் ஆயிரம் ரூபா அப்படியே சிறையா.
தொள்ளாயிரம் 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 நல்ல தொள்ளாயிரம் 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 ஆயிரம் அடுங்க. நீங்க
இப்படி என்ன விலை என்ன போகுது? இப்படி ஆயிரம் ரூபாய் பாருங்க கிலோ போகுது. கறிக்கு வந்தால் வேண்டலாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கூரைக்கு.
இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மீன் ஒன்று இருக்கு. அண்ணா என்ன மீன் அண்ணா இது?
கயமி கயமி அது சிறியா,
ஓ கயல் மீன். இந்தியாவில் இருக்கிற சிறியா.
இது நெடுமுறை, நெடுமுறை ரெண்டு ரெண்டு நெடுமுறை
இது நெடுமுரல் பாருங்க இவ்வளோ முறையில் என்ன? ம் இது சிறியா எவ்வளோ போகும்? கிலோ எவ்வளோ போகுது?
எண்ணூறு,
எட்நூறுரூவா. இது
அது ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறுரூவா. முரல் எவ்வளோ போகுது?
மாஸ்டர் ஒரு ஆயிரத்தி ஐநூறு.
முப்பதாயிரம்.
ஒரு ரெண்டு கடை கொண்டு வாங்க.
சொல்லுங்க என்ன மாதிரி இங்கே மீன்கள் எப்படி போகுது விலையர்?
சும்மா வெளியே போகும்.
இப்போ கூடிட்டு தானே?
ஓ, கொஞ்சம் மலிவாக இருந்தது, விரதமாக இருந்தது, மலிவாக இருந்தது.
கொஞ்ச நாள் மலிவாக இருந்தால். ஆ ஆ எத்தனை மணிக்கு இங்கே வாரண்டா வந்து வேண்டணும் மீன்?
இங்கே ரெண்டு ரெண்டா ஏழு மணிக்கு வந்துருங்க.
ஏழு மணிக்கு வரணும். சும்மா கறிக்கு வேண்டாங்களும் வந்து வேண்டலாம், யாரும் வந்து வேண்டலாம்.
ஓ, வேண்டாம்.
ம் ஓ இது என்ன நண்டு அண்ணா?
இது கடுக்கானண்டு.
இது கடுக்கா நண்டு என்ன? இதெல்லாம் என்ன விலை போகும்?
இது நூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
ஒரு கிலோ நூற்றம்பது ரூபாய் போகுது. ஆ ஆ சந்தையிலேண்டா என்ன கூட விற்பாங்களே என்ன பண்ணுறது?
என்ன கடிக்கும்?
கடைக்குமே என்ன? இதில் பெரிய நண்டு இருக்கல இல்லையே இப்போ இருக்கோ இங்கே?
அது பதினையாயிரம் பதினையாயிரம்.
ஆ ஆ ஆ இதில் பாருங்க பெரிய நண்டு வந்து பதினையாயிரம் போகுமா?
இப்படி இப்போ இதை விட பெருசா
ஆ ஆ இங்கே உயிரோட இருக்கு. எல்லாம் உயிரோட இருக்கு என்ன? உயிரோட இருக்கு என்ன? இது என்ன விலையிலே ஐம்பது ரூபா?
எல்லாம் உயிரோட. ஆ, கூட்டில் ஐம்பது.
ஆ ஆ
இருநூறு, இருநூறு, முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு, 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 ஆயிரத்தி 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 நானூறு. நான் நல்லா கிளப்பிப்பார். ஆயிரத்தி நானூறு, நானு கிளப்பப்படுதில்லை நாடு. ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, நானூறா, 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 நானூறு, நானூறு. சுத்தியமா சாப்பிடுறீங்க. ஆயிரத்தி நானூறு, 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 ஆயிரத்தி நானூறு. ஏ ஏ ஆயிரத்தி நானூறு, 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 ஆயிரத்தி வேணாம் உங்களை நண்டு மீன்களா. ஆயிரத்தி நானூறு, நானூறு, ஐநூறு, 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 அறுநூறு, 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 ஆயிரத்தி அறுநூறு. கையை மீனப்படும். ஆயிரத்தி அறுநூறு, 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 ஆயிரத்தி எழுநூறு, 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 ஆயிரத்தி எழுநூறு, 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 ஆயிரத்தி எழுநூறு, எழுநூறு, எழுநூறு. ஐயா அடங்க ஆயிரத்தி எழுநூறு.
பார்த்தீங்கன்னா அது கிலோ ஆயிரத்தி எழுநூறு போகுது.
சும்மா
ஆயிரத்தி எழுநூறு என்ன கிலோ போகுது?
அப்படி அப்படி
அப்படி ஆயிரத்தி எழுநூறு போதான் பேர்.
அங்கொண்டு அப்படி தான் விற்பாங்களே என்ன?
அர்றா அப்போ சரியா
இப்போ பார்த்தீங்கன்னா விலை மீன் வந்திருக்கு. விலை மீன் என்ன போகுதுன்னு பார்ப்போம்.
ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது கழுவிலாமையா?
ஆயிரத்தி நானூறா நானூறா ஆயிரத்தி நானூறா நானூறு ஐநூறா ஐநூறா ஆயிரத்தி ஐநூறா ஆயிரத்தி ஐநூறா ஐநூறா ஆயிரத்தி ஐநூறா ஐநூறா ஆயிரத்தி ஐநூறா ஆயிரத்தி ஐநூறா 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 ஆயிரத்தி ஐநூறா ஆயிரத்தி ஐநூறா ஐநூறு அறுநூறு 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 ஆயிரத்தி அறுநூறு ரூபா பண்ணுங்க. ஆயிரத்தி அறுநூறா அறுநூறு நூறா வழி ஆயிரத்தி அறுநூறா ஆயிரத்தி அறுநூறா அறுநூறு அறுநூறு ஆயிரத்தி அறுநூறா ஆயிரத்தி அறுநூறா அறுநூறு அறுநூறு ஆயிரத்தி அறுநூறா ஆயிரத்தி அறுநூறா ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு சொக்கா எடுங்க.
இப்படி ஆயிரத்தி ஐநூறுரூவா.
பேக் இல்லையா?
அப்படி ஆயிரத்தி ஐநூறு போகுது இல்லை கிலோவா?
முன்னூறா முன்னூறு முன்னூறா முன்னூறு இருபதாம் முன்னூத்தி இருபது இருபதாம் இருபது அம்மையாம் அம்மையா முன்னூத்தி ஐம்பது அம்மையாம் ஐம்பது முன்னூத்தி ஐம்பது அம்மையாம் ஐம்பது. என்ன பிரச்சனையா எடுக்கிறீங்களா?
ம் ஓ
ஆ முன்னூத்தி ஐம்பது அம்மையாம் ஐம்பது முழுக்கையும் எடுக்க போறியானே? மூணு அண்ணா எடுத்து கொடு. முன்னூத்தி ஐம்பது அம்மையாம் ஐம்பது முன்னூத்தி ஐம்பது அம்மையாம் ஐம்பது முன்னூத்தி ஐம்பது அம்மையாம் ஐம்பது முன்னூத்தி ஐம்பது அம்மையாம் அதுல கொஞ்சம் முன்னூத்தி ஐம்பது.
என்ன மீன் தம்பி இது?
இதா இது கொடுவா
கொடுவா முந்நூற்றி ஐம்பது போகுது
அந்த கிடக்குற அங்கால சீரா கிடக்குற
கிலோ. முந்நூற்றி ஐம்பதா போகுது கிலோ முந்நூற்றி ஐம்பது.
கொட்டி போடு. போடணும் போடணும் போடணும். அதைத்தான் இதைத்தான் எல்லாத்தையும் போடு. இங்கே வெயிட்ட பாரு போடு அகல
இந்த இறாலை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் விலையில வந்து குடிக்கிறோம்.
சரியா மூணு கிலோ பதினோரு கிலோ. அண்ணா விலையக்கலன் ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி இருநூறு எவ்வளோ? அது ஒரு கிலோ அண்ணா. ஆயிரம் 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 கேட்கலாம். ஆயிரம் ஆயிரம் கிலோக்கா ஆயிரம். அண்ணா உனக்கு எத்தனை வேணும்?
என்ன மீன் என்ன அது?
ஆயிரம் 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 ஆயிரம்
வெள்ளை ரொட்டி. ரொட்டி பாருங்க, ஆயிரத்துலேருந்து கூறினம் ஒரு கிலோ விலை.
ஆயிரம் சின்ன கூட வேண்டும். ஆயிரம் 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 ஆயிரம். அண்ணா கழுவி இருக்கண்ணா.
ஐம்பதாம் ஐம்பதாம் ஆயிரத்தி ஐம்பது ஐம்பதாம் ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஐம்பதாம் ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஐம்பதாம் ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஐம்பதாம் ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஐம்பது அப்படியே எடு. ஆயிரத்தி ஐம்பது அப்படியே எடு. நான் சொல்றேன், ஏய் அள்ளி போடுறா நீ. ஆயிரத்தி ஐம்பது ஐம்பதாம் ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஐம்பதாம் ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஐம்பதாம் ஐம்பது ஆயிரம்.
பாருங்க, ஆயிரத்தி ஐம்பது கிலோ ஏலம் போயிருக்கு.
இல்லையா அவர் காலி.
இது என்ன விலை போகுது அம்மா? எழுநூற்றி ஐம்பது கிலோ. இது இது என்ன மீன்? இது ஆயிரம். அம்மா கனவா என்ன விலை போகுது?
கனவாயினா ஆயிரத்தி அறுநூறு அண்ணா. அந்த கனவாயினா ஆயிரம்.
ஆயிரத்தி அறநூறு. அதான் ஆயிரம்.